வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நெதன்யாகுவை கைது செய்வோம், கனடா விடுத்த நேரடி எச்சரிக்கை. மூன்றாம் உலகப் போரா? மார்க் கார்னியின் அறிவிப்பால் உலக அரசியலில் பரபரப்பு. கனடா சாரதிகளே அவதானம், விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. நாய் வளர்ப்போர் கவனிக்க வேண்டிய முக்கிய அறிவித்தல். நாய் மூலம் மனிதர்களுக்கு பரவும் கொடிய வைரஸ். கனடாவில் பலர் பாதிப்பு. அறிகுறியே காட்டாத நாய்கள். கனடா சுகாதாரத்துறை எச்சரிக்கை. கனடாவில் வசிக்கும் பெற்றோர்களே கவனம், கனடா அரசின் உதவித்தொகை அறிவிப்பு. ஒரு குடம் தண்ணீருக்கு $300. கனடாவில் இந்த நிலைமையா? ஒட்டோவா மக்களுக்கு ஏற்பட்ட பெரும் துயரம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவுக்குள் நுழைந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் பிடியாணைப்படி அவரை கைது செய்ய நேரிடும் என்று கனேடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருப்பது இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் இந்த நிலைப்பாடு தங்கள் நாட்டுக்கு செய்யும் துரோகம் என இஸ்ரேல் கடுமையாக கண்டித்துள்ளது. காசாவில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டதாகவும் பட்டினியை ஒரு போர்க்கருவியாக பயன்படுத்தியதாகவும் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இதனை இஸ்ரேல் அபத்தமானது என நிராகரிக்கிறது. நெதன்யாகு அரசின் நடவடிக்கைகள் பாலஸ்தீன அரசு உருவாவதை தடுப்பதாக கூறி கனடா சமீபத்தில் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்ததும் இந்த விரிசலுக்கு முக்கிய காரணமாகும். சர்வதேச சட்டத்தை நிலைநிறுத்தவே இந்த முடிவுகளை எடுப்பதாக கனடா தரப்பில் கூறப்படுகிறது. அக்டோபர் 7, 2023 தாக்குதலுக்கு பிறகு கடந்த 2 ஆண்டுகளில் இஸ்ரேல் நடத்திய போரில் காசாவில் 68,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் பாதிக்கும் மேற்பட்டோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்றும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். ஆனால் இஸ்ரேல் இந்த எண்ணிக்கையை மறுக்கிறது. கனடாவின் இந்த நடவடிக்கைகள் பயங்கரவாதத்துக்கு வெகுமதி அளிப்பதாகவும் தங்கள் நாட்டில் யூதர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வை தூண்டுவதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்களோ சர்வதேச சட்டத்தின்படி இஸ்ரேலை அதன் செயலுக்கு பொறுப்பேற்க செய்யும் ஒரு முயற்சிதானே தவிர இது யூத மக்களுக்கு எதிரானது அல்ல என்று பதிலடி கொடுத்துள்ளனர். இந்த விவகாரத்தால் இரு நாடுகளுக்கும் இடையேயான ராஜதந்திர உறவில் பெரும் பதற்றம் நிலவி வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக சனிக்கிழமை அன்று உலகம் முழுவதும் கண்டன போராட்டம் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கனடாவின் தலைநகர் ஒட்டோவாவில் உள்ள அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே சர்வாதிகாரிகள் வேண்டாம் என்ற பெயரில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அமெரிக்காவில் ஜனநாயகம் குறைந்து சர்வாதிகாரம் வளர்ந்து வருவதாகவும் அதன் தாக்கம் கனடாவின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் போராட்டக்காரர்கள் கவலை தெரிவித்தனர். பதாகைகளை ஏந்தியும் மணிகளை ஒழித்தும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இண்டிவிசிபிள் ஒட்டோவா என்ற குழு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இதே சமயம் அமெரிக்கா முழுவதும் ராஜாக்கள் வேண்டாம் என்ற பெயரில் நடைபெற்ற 2500க்கும் மேற்பட்ட பேரணிகளில் மில்லியன் கணக்கானோர் கலந்து கொண்டனர். ஆனால் இந்த போராட்டங்களை அமெரிக்க எதிர்ப்பு என நிராகரித்துள்ள டிரம்பும் குடியரசுக் கட்சியினரும் அரசாங்க முடக்கத்தை நீட்டிப்பதே இதன் நோக்கம் என குற்றம் சாட்டியுள்ளனர். தங்கள் எதிர்ப்பு குரல் தெளிவாக கேட்கப்பட வேண்டும் என்பதே கனடா போராட்டக்காரர்களின் நோக்கமாக உள்ளது. இதுகுறித்து ஓட்டோவா பேரணியின் அமைப்பாளர்களில் ஒருவர், கனடாவின் இறையாண்மைக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மற்றும் 51வது மாநிலமன்ற பேச்சுக்களுக்கு மத்தியில் கனடாவில் இது மிகவும் முக்கியமானது. இரட்டை குடியுரிமை பற்றி என்னை போன்ற ஒருவர் அது சரியல்ல என்பதை அனைவரும் அறிய வேண்டும் என்றும் நாங்கள் கனடாவுக்காக நிற்க வேண்டும் என்றும் விரும்புகின்றோம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஓட்டோவா பேரணியில் கலந்து கொண்டவர்கள் விசித்திரமான உடைகள், கருப்பு மற்றும் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணியவும் பதாகைகளை கொண்டு வரவும் ஊக்குவிக்கப்பட்டனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் வார இறுதி பயணங்களை மேற்கொள்வோர் கவனத்துக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. முக்கிய நெடுஞ்சாலைகளில் கடும் பனிப்பொழிவு குறித்து கனடாவின் என்விரான்மெண்ட் கனடா அமைப்பு சிறப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக போசன் சமிட் முதல் கூட்டணி பாஸ் வரையான நெடுஞ்சாலை 3இல் சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரை 15 சென்டிமீட்டர் வரையான பலத்த பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் ஈகிள் பாஸ் முதல் ரோஜர்ஸ் பாஸ் வரையான டிரான்ஸ் கனடா நெடுஞ்சாலையில் ஞாயிறு அதிகாலைக்குள் சுமார் 5 சென்டிமீட்டர் பனி பெய்யக்கூடும். இந்த பனிப்பொழிவால் வீதிகளில் பனி வேகமாக பொழிவதோடு பார்வை தெளிவு குறைந்து பயண நிலைமைகள் மிகவும் கடினமாக மாறும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலைப்பகுதி வானிலை திடீரென மாறக்கூடும் என்பதால் சாரதிகள் அவதானத்துடன் பயணிக்க வேண்டும் எனவும் அக்டோபர் 1 முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ள குளிர்கால டயர்களை பயன்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். டொரண்டோவின் நார்த் யோர்க் பகுதியில் கடந்த சனிக்கிழமை இரவு 7 மணிக்கு சற்று முன்னர் பிஞ்ச் அவனி ஈஸ்ட் மற்றும் வேவியூ அவனி சந்திப்புக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போலீசார் தெரிவிக்கையில் இந்த விபத்தில் சிக்கிய ஒரு வாகனம் தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. மற்ற வாகனம் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. தப்பிச் சென்ற வாகனம் டயர் பஞ்சரான ஒரு சிவப்பு நிற செடான் ரக கார் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவருக்கு உயிராபத்து இல்லாத நிலையில் பலத்த காயங்களும் மற்றவருக்கு சிறு காயங்களும் ஏற்பட்டுள்ளதாக அவசர மருத்துவ பிரிவினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். விபத்துக்கான காரணம் இதுவரை வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வான்நகரில் நெடுஞ்சாலை 400 மற்றும் நெடுஞ்சாலை 7 சந்திப்புக்கு அருகில் சனிக்கிழமை இரவு நடந்த மோட்டார் சைக்கிள் விபத்து ஒன்றில் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து நெடுஞ்சாலை 400 வடக்கு நோக்கி அனைத்து வழித்தடங்களும் மூடப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ மாகாண காவல்துறை இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. விபத்துக்கான காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை. விசாரணைகள் இடம்பெறுவதால் இந்த சாலை மூடல் பல மணி நேரங்களுக்கு நீடிக்கும் என காவல்துறை எதிர்பார்க்கிறது. வாகன சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனடாவின் ஓஷாவா நகரில் சனிக்கிழமை பிற்பகல் ட்ரெய்லர் ஒன்றில் ஏற்பட்ட கோரமான தீ விபத்தில் ஒரு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. எல்ஜின் ஸ்ட்ரீட் வெஸ்ட் மற்றும் பார்க் ரோட் நார்த் சந்திப்புக்கு அருகே பிற்பகல் 2:18 மணியளவில் இந்த துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் கிடைத்த வரும் 3 நிமிடங்களில் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளனர். ஆனால் அவர்கள் வருவதற்குள் ட்ரெய்லர் முழுவதுமாக தீப்புலம்புகளால் சூழப்பட்டிருந்தது. கடுமையான புகை மற்றும் தீக்கு மத்தியில் மீட்புப் பணிகளை மேற்கொண்ட தீயணைப்பு வீரர்கள் உள்ளிருந்த குழந்தையின் உடலை மீட்டனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட 2 தீயணைப்பு வீரர்களும் லேசான தீக்காயங்களுக்கு உள்ளாகினர். தீ விபத்துக்கான காரணம் மற்றும் அது எவ்வாறு உருவானது என்பது குறித்து உடனடியாக தெரியவரவில்லை. ஒன்டாரியோ தீயணைப்பு மார்ஷல் அலுவலகம் இதுகுறித்து தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளது. கனடாவில் உள்ள சஸ்கட்சுவன் பல்கலைக்கழகத்தில் நிறுவப்பட்டுள்ள ஒரு புதிய அதிநவீன ஸ்கேனர் எலும்புகளின் வலிமை ரகசியங்களை வெளிக்கொணர உள்ளது. கனேடிய எலும்பு வலிமை மேம்பாட்டு ஆய்வு என்ற தேசிய திட்டத்தின் கீழ் இந்த ஸ்கேனர் செய்யப்படுகிறது. வகையொன்று நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் எலும்புகள் ஏன் எளிதில் உடைகின்றன என்ற கேள்விக்கு விடை தேடுவதே இதன் முக்கிய நோக்கம். ஆய்வில் பங்கேற்கும் குழந்தைகள் இந்த ஸ்கேனரில் வெறும் 2 நிமிடங்கள் அசையாமல் அமர்ந்தால் போதும். அந்த நேரத்தில் எலும்புகளின் மிக துல்லியமான முப்பரிமாண படங்கள் எடுக்கப்படுகின்றன. பின்னர் பொறியியலாளர்கள் அந்த படங்களை கொண்டு டிஜிட்டல் மாதிரிகளை உருவாக்கி எலும்புகளின் உண்மையான வலிமையை சோதிக்கின்றனர். எலும்புகளின் வளர்ச்சி முறையை புரிந்து கொள்வதன் மூலம் அவற்றை வலுப்படுத்தவும் எதிர்கால வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் புதிய சிகிச்சைகளை உருவாக்க முடியும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். இந்த முக்கிய ஆய்வில் பங்கேற்பதற்காக தற்போது 10 முதல் 16 வயதுடைய சிறுமிகளையும் 11 முதல் 12 வயதுடைய சிறுவர்களையும் ஆய்வுக்குழு தேடி வருகிறது. கனடாவின் தலைநகர் ஒட்டோவாவின் கிராமப்புறங்களில் தொடர்ச்சியான வறண்ட வானிலையால் பல தனியார் கிணறுகள் முற்றிலுமாக வறண்டு போயுள்ளன. வெஸ்ட் ஹால்டன் மார்ச் பகுதியின் நகரசபை உறுப்பினர் கிளார்க் கெல்லி இதையொரு அவசர நிலை என்று குறிப்பிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நகர நிர்வாகம் உடனடியாக உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். கிணறுகளில் நீர் இல்லாததால் மக்கள் தண்ணீர் வாங்குவது, குளிப்பதை குறைப்பது மற்றும் சலவையகங்களுக்கு செல்வது போன்ற கடுமையான சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். அது மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட பெண்மணியான ஜூலியன் டிக்கி ஒரு வார தேவைக்கு 1000 லிட்டர் தண்ணீரை $300 வாங்குவதாகவும் குளிர்காலத்தில் அது உறைந்து விடுமோ என்ற கவலை இருப்பதாகவும் கூறுகின்றார். மேலும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட பின்னரே தங்களுக்கு உதவி கிடைக்க தொடங்கியதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து வெஸ்ட் ஹால்டன் டிசாஸ்டர் ரிலீஃப் அமைப்பு இதை ஒரு மெதுவான நீர் நிகழ்வு என குறிப்பிட்டு பாதிக்கப்பட்டவர்களை கண்டறிந்து வருகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் தன்னை மின்னஞ்சலில் தொடர்பு கொள்ளுமாறு கவுன்சிலர் ஹெல்லி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மக்கள் தண்ணீர் பெறவும் குளிக்கவும் 6 பொது இடங்களின் பட்டியலை நகர நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. கனடாவில் ஒன்டாரியோவில் அதிக வருமானம் தரும் வேலை தொடர்பாக கனடாவின் புள்ளியியல் துறை செப்டம்பர் 2025 ஆண்டுக்கான சமீபத்திய தரவுகளை வெளியிட்டுள்ளது. இதில் போனஸ் மற்றும் ஓவர்டைம் உட்பட உண்மையான சம்பள விவரங்கள் அடங்கியுள்ளன. இதில் முதலிடத்தில் இருப்பது பயன்பாட்டு சேவைகள் துறை. சராசரி வாராந்திர ஊதியம் $2,288.4 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $119,000 வரை சம்பளம் பெறலாம். இரண்டாவது இடத்தில் ஐடி, சட்டம் போன்ற துறைகளை உள்ளடக்கிய தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் துறை, அதாவது புரொபஷனல் சர்வீஸ் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,923 உள்ளது. இது ஆண்டுக்கு சுமார் $100,000 வரை வருமானத்தை வழங்குகிறது. அதைத் தொடர்ந்து மூன்றாவதாக பொது நிர்வாகத்துறையில், அதாவது பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,750 ஆகும். ஆண்டுக்கு சுமார் 91,000 வரை சம்பாதிக்கலாம். நான்காவதாக இயற்கை வளங்கள் துறை, அதாவது நேச்சுரல் ரிசோர்சஸ் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,700 இருக்கின்றது. ஆண்டுக்கு சுமார் $88,400 வரை சம்பாதிக்கலாம். ஐந்தாவதாக நிதி, காப்பீடு, ரியல் எஸ்டேட் மற்றும் குத்தகை துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,610.8 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $83,762 வரை சம்பாதிக்கலாம். ஆறாவதாக கல்வி, எஜுகேஷன் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,442.16 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $74,992 வரை சம்பாதிக்கலாம். அதாவது ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள் முதல் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வரை சம்பாதிக்கலாம். ஏழாவதாக கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,440 வரை. ஆண்டுக்கு சுமார் $74,880 வரை சம்பாதிக்கலாம். எட்டாவதாக உற்பத்தி, மேனுஃபேக்சரிங் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,230.8 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $64,002 வரை சம்பாதிக்கலாம். ஒன்பதாவதாக போக்குவரத்து மற்றும் கிடங்கு, அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் வேர்ஹவுசிங் துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,125 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $58,500 வரை சம்பாதிக்கலாம். பத்தாவதாக சுகாதார மற்றும் சமூக உதவி, health care and social assistant துறையில் சராசரி வாராந்திர ஊதியம் $1,120 ஆகும். ஆண்டுக்கு சுமார் $58,240 வரை சம்பாதிக்கலாம். சுகாதாரத்துறையில் ஊதியங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருவது ஒரு நல்ல செய்தியாகும். சுருக்கமாக சொன்னால், ஒன்டாரியோவில் அதிக வருமானம் ஈட்ட தொழில்நுட்ப திறன்கள், தொழில்முறை பட்டங்கள் அல்லது கட்டுமான துறையில் உள்ள சான்றிதழ்கள் முக்கிய வழிகளாக உள்ளன. கனடாவில் வசிக்கும் குடும்பங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கனடா குழந்தை நல உதவித்தொகைக்கான, அதாவது கனடா சைல்டு பெனிஃபிட்டுக்கான அடுத்த கொடுப்பனவு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற அக்டோபர் 20ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தகுதியுள்ள குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளுக்கு இந்த வரி இல்லாத உதவித்தொகை நேரடியாக செலுத்தப்படும். இந்த திட்டத்தின் கீழ் 6 வயதுக்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதத்துக்கு சுமார் $666 வரையிலும், 6 முதல் 17 வயதுடைய குழந்தைகளுக்கு மாதத்துக்கு சுமார் $562 வரையிலும் கிடைக்கும். இந்த தொகை உங்கள் குடும்ப வருமானத்தை பொறுத்து மாறுபடும். வரி கணக்கு தாக்கல் செய்யும் கனடா குடியிருப்பாளர்கள் இதற்கு தகுதியானவர்கள். மேலும் 18 மாதங்கள் கனடாவில் வசித்த தற்காலிக குடியிருப்பாளர்களும் புதிதாக வந்த நிரந்தர குடியிருப்பாளர்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த உதவித்தொகையை பெற நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் உங்கள் வரி கணக்கை தாக்கல் செய்வது கட்டாயம். நீங்கள் குழந்தையின் பிறப்பை பதிவு செய்யும் போதே CRA-உடன் தகவல்களை பகிர சம்மதம் தெரிவிப்பதன் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் இது புதிய பெற்றோர் அல்லது குடியேறியவர்களுக்கான வேகமான வழியாக my CRA account மூலம் பெனிஃபிட்ஸ் அண்ட் கிரெடிட்ஸ் பகுதிக்கு சென்று விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். மேலும் அஞ்சல் மூலம் விண்ணப்பிக்கலாம்.
அதாவது RC66 விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களுடன் அஞ்சல் மூலம் அனுப்பலாம். பணம் அக்டோபர் 20 அன்று வரவில்லை என்றால் 5 வேலை நாட்கள் காத்திருந்து உங்கள் CRA கணக்கை சரிபார்க்கவும் அல்லது CRA தொடர்பு கொள்ளவும். 1-800-387-1193 என்ற எண்ணில் CRA தொடர்பு கொள்ளவும். உங்கள் வங்கி விவரங்கள் மற்றும் முகவரி சரியாக உள்ளதா என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கனடாவில் நாய்களுக்கான உணவு மற்றும் தின்பண்டங்கள் மூலம் சல்மோனெல்லா நோய் பரவி வருவதாக ஹெல்த் கனடா எச்சரித்துள்ளது. இந்த நோய் தொற்றால் இதுவரை 7 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அல்பர்டா மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தலா 14 பேர் உட்பட ஒன்டாரியோ மற்றும் வடமேற்கு பிரதேசங்களிலும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு குளிர், குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் காணப்படுகின்றன. பாப்பி லவ் மற்றும் பாப்பி வேர்ல்ட் ஆகிய நிறுவனங்களின் ஆட்டு நுரையீரல், கோழி இறக்கைகள், மாட்டிறைச்சி தின்பண்டங்கள் போன்ற சில குறிப்பிட்ட பொருட்களை இதற்கு காரணம் என சந்தேகிக்கப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்ட பலர் நாய்களுக்கான உணவை கையாண்டதாக தெரிவித்துள்ளனர். நாய்களுக்கு அறிகுறிகள் இல்லாவிட்டாலும் அவை மனிதர்களுக்கு நோய் தொற்றை பரப்ப முடியும் என ஹெல்த் கனடா எச்சரித்துள்ளது. அதாவது ஒரு நாயுடன் அதன் உணவு அல்லது தின்பண்டங்களுடன் அதன் கழிவுகளுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் ஒருவருக்கு சல்மோனெல்லா தொற்று ஏற்படலாம் என்று ஹெல்த் கனடா கூறியுள்ளது. இதன் காரணமாக மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. உங்களுடைய கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.